நம் வாழ்க்கை இப்படி செல்கிறது என்று நாம் துவழ்ந்து விடாமல் நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சோதனையை கொடுத்த அந்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதும் அல்லவா? தெளிவாக நாம் இருந்து முயற்சியை கைவிடாமல் நாம் அடையப் போகும் அந்த இலக்கை நோக்கி கவனமாய் இருக்க வேண்டும். நம் உதிரத்தின் வெளி வடிவமே கண்ணீரும் வியர்வையும். பிறருக்காக வரும் கண்ணீர் மிகவும் அழகானது. உழைப்பால் வரும் வியர்வை அர்த்தமானது. இரண்டையும் வீணாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் நாம் தாழ்வாக கருத வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை நமக்கு நிரந்தரமில்லாதது. அந்த நொடியில் அனைத்தும் மாறிவிடுமே தவிர எதுவும் மாறப்போவதில்லை. வாழ்க்கையின் இறுதி காலங்களில் நினைத்து பார்த்து பூரித்து போக சில சுவாரஸ்யமான சம்பவங்களை நாம் சேர்த்து வைத்து கொள்வோம். நமக்கு பணம் மட்டும் வாழ்க்கையல்ல என்பதை உணரும் தருணம் அதுதான். நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டு விலகி விடுவோம். அதற்கான காரணம் நமக்கு தேவையில்லை. காரணம் என்ற பெயரில் நம்மை குறை கூற அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை. நமக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருக்கட்டும். தேடல்தான் நம்மை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். மிக்க நன்றி.